அப்பா என்ன பண்ற? இதை போய் என்ன வீடியோ எடுத்துட்டு இருக்க? இதன்
மாமா நம்ம சேனல்ல போட்டா நல்ல லைக்ஸ் பிச்சுட்டு போகும்.
பீஸ் இது அடிச்சா எடுக்கல.
இதை போட்டா.
இதை போய் சேனல்ல போட போறியா?
ஆமா ஆமா
ஆடு குட்டி போடுறியா? ஆ சரி சரி, ஏதாவது பண்ணு.
ஜென்ஸ் தான்,
மாமா, எத்தனை குட்டி மாமா போட போகுது?
ஜென்ஸு தான்,
ஒரு குட்டி போட்டுட்றா பாப்பா.
ஆ
இந்த பாரு, ஒரு குட்டி இருக்குதா?
ஜென்ஸு
இன்னொரு குட்டி போடுன்னு நினைக்கிறேன். ஒன்று போடுதா ரெண்டு போடுதான்னு தெரியல.
பையன் பையன்.
ஆ
ஒன்று போட்டுச்சுன்னு ஒன்று போட்டுச்சுன்னா ஓகே. ரெண்டு குட்டி போட்டா மூணு குட்டி போட்டால் பால் பத்தாது.
ஆ ஒன்று பால் பாட்டிலில் போட்டு கொடுக்க வேண்டியதான்.
பால் பாட்டில் போட்டுலாம் கொடுக்க முடியாது. அங்கே போய் வேடிக்கை பார்க்கறது பாரு, அதுங்களாம் வேடிக்கை பார்க்குதுடா.
அங்கே பாருங்க மாமா, ஒன்று வேடிக்கை பார்க்குது, இன்னொன்று வந்துருச்சு.
ஏய், அப்பாவுக்கு பிள்ளை பிறந்திருக்கு, இதெல்லாம் பிறக்கூடாது.
இதெல்லாம் வந்து வேடிக்கை பார்க்குதுடா.
ம் என்ன மாமா வந்து நக்குது, விரட்டி விடுங்க மாமா.
அது போயிடும். அது சும்மா வந்து பார்க்குது.
புல் என்ன பண்ணிட்டு போன
புதுசாக குட்டி போட்டிருக்குல்ல,
ஆ
கீழே இது பண்ணுங்கடா, புடிச்சு பிச்சுட்டுனா புண்ணா போயிடும்.
அதனால வந்து பார்த்துட்டு இருக்குது.
அப்படியா மாமா?
அது கொஞ்சம் அமைதியா இருக்கியா?
அந்த குட்டி எப்படி மாமா குட்டி போடும்?
அதுக்கு தெரியாதா? அது என்ன பண்ணுது பாத்தியா இல்லையா?
அந்த குட்டி குட்டி போடுறதுக்கு இன்னும் பெருசாக போய் தான் குட்டி போடும்.
தொடச்சு விடுது. அது பாரு, வாய பாரு,
எப்படி குட்டி போடும்?
அப்படியா?
தொடச்சு விடுது.
அந்த குட்டி மேலே பெருசாகி தான் குட்டி போடும்.
அதுக்கு தெரியாதா?
அது என்ன மாமா அது ஒயர் மாதிரி தொங்குது?
அது தொப்புள் கொடிடா.
அப்படியா? இன்னொன்று வருது போல.
ஆ வருது வருது, இன்னொரு குட்டி போட போகுது.
ஐயோ, நீ எடு.
ஆ
ம் போட போகுது. இதெல்லாம் சேனலில் போட்டால் ஓடுமாடா?
சரி, இல்ல
போடும் மாமா, அதெல்லாம் நிறைய வரும்.
வருது பாரு, குட்டி வருது. நான் மாமா மாமா எடுத்துவிடவா?
ஆ
பாவம்டா, வலிக்கும் தானே. அங்கே பாரு,
மாமா அந்த வந்துருச்சு. என்ன மாமா பிறக்கும் போதே கத்துது போல.
அந்த க பிறக்கும் போது கத்தல, அது போட்ட குட்டிடா கத்திட்டு இருக்கு. பிறக்கும் போது கத்தல.
ஆ பிறக்கும் போதே கத்தலையோ? அது என்ன மாமா ஏதோ ரத் ஆ அதெல்லாம் வராது மாமா.
என் மூஞ்சி எடுக்காத, என் மூஞ்சி வீடு எடுக்காத. ம்
மாமா அது என்ன மாமா ஏதோ ரத்தம் மாதிரி வருது?
அது சும்மா தொப்புள் கொடியில் இருக்குல்ல, அது அப்படியே ஒரு லேயர் லேயராக போட்டு மூடி இருக்குண்டா அதில்.
ஆ
அதுதான் அதுதான் நான் பாதுகாப்பு. நம்ம குழந்தையா இருக்கும்போது நம்ம வயிற்றுக்குள்ளே அப்படி தான் இருப்போம்.
அப்படியா?
ஆடு குட்டி போட்டோன்னே ஃபஸ்ட்டு மூக்கை நல்லா துடைக்கணும். மூக்கு மூ இந்தா இரு, நாலு நகம் கிள்ளணும்.
காலில் என்னமோ வெட்டி எடுப்பீங்களே, அது என்னது மாமா?
அப்புறம் அந்த நகம் கிள்ளணும்.
ஆ
அப்போ தான் கா ஆடு வளர்ந்ததுக்கப்புறம் வெயிட் ஏறினோன்னா கால் வளையாமல் இருக்கும்.
வலிக்கும்ல மாமா அதுக்கு?
அதெல்லாம் வலிக்காது. தண்ணிக்குள்ளே தானே இருக்குது, அது ஊறி போயிருக்கும்.
இதுக்கு இல்லை, பெரிய ஆட்டுக்கு வலிக்கும்ல.
பெரிய ஆட்டுக்கு வலிக்கும் தான். இப்போ குழந்தை பற்றினா சும்மாவா?
ம் ரெண்டாவதுக்கு கத்தலை.
ம் கத்துனுச்சு தான்டா.
ஆ லைட்டாக கத்திருந்துச்சு.
ம் அங்கே பாரேன், அது மேலே அப்படியே லேயர் லேயராக போட்டிருக்கோம்.
அது நக்குது. ம்
அது அவ்வளோ பாதுகாப்பு. கடவுள் எப்படி படைச்சிருக்காரு பார்த்தியா?
ஆமாம்.
கடவுளோட படைப்பு வந்து எவ்வளோ பாதுகாப்பாக எப்படி வச்சுருக்காங்க பாரு. பார்க்குது பாரு, பிள்ளைய தூக்கிட்டு போகிறான்னு சொல்லி பார்க்குது.
ம்
இரு இரு வரேன் உன் பிள்ளை. ஆ அந்த இருக்கு.
அது என்ன மாமா ஏதோ தாவிட்டு இருக்குது பக்கத்தில் பக்கத்துல கிடக்கிறது?
அது சும்மா தாவிட்டு இருக்கு. குட்டி போட்டோன்னா வந்து நல்லா மூக்கு வாயெல்லாம் தொடச்சி விட்ரும். அது தண்ணிக்குள்ளே தானே இருக்குது, அதுக்குள்ளே மூச்சு திணறல் வந்துடும்.
ஆ ம்
அதனால் வந்து குட்டி போட்ட உடனே எடுத்துட்டு மூச்செல்லாம் தொடச்சி விட்றோம்.
ஆ என்ன மாமா இன்னொரு குட்டி போடும் போல.
இன்னொரு குட்டியெல்லாம் போட வேணாம்டா, போதும்டா.
கட் பண்ணுறது,
ரெண்டு குட்டி போதும்டா. தான் ஒரு குட்டி போட்டுட்டு இந்த ஒரு குட்டி இருக்குது.
ஆ
ரெண்டு குட்டி போதும்டா நமக்கு. மூணு குட்டி போட்டால் கஷ்டம். அங்கே பாரு, கொஞ்சம் இதை பாரு.
மாமா என் பக்கத்தில் என்ன மாமா மண்ணில் படுத்து நிற்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கு?
கட் பண்ணுறது இது? அது கீழே துணி போட்டிருக்கனே,
இது இல்லை மாமா.
அதுவா? அது சும்மா படுத்து கிடக்கும், அப்புறம் எடுத்து போடும். அந்த பாரு, நகத்தை கிள்ளிடணும்.
ஆ
இப்படி தான் கிள்ளணும். சும்மா கத்தியெல்லாம் வேண்டியதில்லை.
ஆ
அந்த நகத்தை வந்து அந்த நல்லா ஊறி போய் தான் இருக்கும். சும்மா நம்மளே கிள்ளி விட்டுறலாம். கிள்ளி விட்டு சுரண்டி கரெக்டாக மட்டம் பண்ணி விட்டோம்னா
நம்ம கொல்லையில் மொத முதல்ல போட்ட குட்டி எது மாமா?
அது உள்ள மேய போய்த்துறா.
அதான் மேய போயிடுச்சு.
ம்.
இங்க பாரு, அந்த ந- ஆ மூஞ்சியை பற்றியா இல்லையா?
சூப்பராக இருக்கு மாமா. மூஞ்ச பாருங்க மாமா, முயல் குட்டி மாதிரியே இருக்கு.
கிடா குட்டிடா அது, கிடா குட்டி ஆம்பளை.
ஒன்று முயல் குட்டி மாதிரி இருக்கு, இன்னொன்று பூனை குட்டி மாதிரி இருக்கு.
அதுக்கு என்ன பண்ணுறது, அது அப்படி தான் இருக்கும் ஆட்டுக்குட்டியெல்லாம்.
ம்
அங்கே பாரு அம்மா எப்படி நக்கி கொடுக்கு. பாசத்தை பற்றியா இல்லையா?
சூப்பராக இருக்கு மாமா.
பாச கறி.
இது இப்போயே ஓட ட்ரை பண்ணுது, நாளைக்கெல்லாம் ஓடிட்டு இருக்கோம்.
அங்கே பாரு, அங்கே பாரு, ஓடுது பாரு, நான் வந்து பார்க்குது
ம் தவக்கலை மாதிரி வந்து பாருது.
தாவக்கலை மாதிரி ஓட. ரெண்டு குட்டி தான் நினைக்கிறேன். இன்னொரு குட்டி போடலைன்னா தேவலாம்.
ஆமாம்,
மூணு குட்டி போட்டால் நம்ம கஷ்டம்டா, பால் கொடுத்து காந்து பண்ணுறது கஷ்டம்டா.
அதுக்கு பால் பாட்டிலில் போட்டு பால் கொடுக்கணும்.
அதெல்லாம் வேணாம். ரெண்டு குட்டினா கரெக்டாக ரெண்டு காம்பு இருக்கும், அழகாக பால் குடிச்சிட்டு அது பாட்டுக்கு இருக்கும், அது பாட்டுக்கு விளையாட ஆரம்பிச்சிடும்.
ஆமாம், அழகாக விளையாடும். ம் ஆமாம்
நீ பாரு, பார்க்குது பாரு. ம்.
மாமா, இன்னைக்கு வெளில கவுத்து போடுவீங்களா உள்ளே கவுத்து போடுவீங்களா?
இந்த வரும் வரும் அம்மா இன்னும் ஒன்று ரெண்டு பிள்ளை கொடுத்துட்டு வரட்டும் போடு.
இன்னைக்கெல்லாம் ரெண்டு நாளைக்கு பாதுகாப்பாக நம்ம கூடையை போட்டு கவுத்து வச்சிடணும். குட்டி பால் கொடுத்துட்டு
ஆ
கிளம்புடி போதுண்டி, கிளம்பிடு, ரெண்டு போதுண்டி.
பாதுகாப்பாக கவுத்து வச்சிடணும்.
பக்கத்தில் யாரும் போனால் முட்டும் தானே அது அம்மா.
முட்டும்தான், ஆனால் இன்னைக்கு முட்டாது. அது தெரியுது இல்லை, நம்ம தான் பிரசவம் பார்க்குறோன்னு சொல்லி.
ஆ
அதனால இன்னைக்கு முட்டாதுடா.
நான் ஒரு தடவை இப்படிதான் ஒரு ஆடு குட்டி போட்டப்ப பக்கத்தில் போனேன்னா கையை பிடிச்சி கடிச்சு வச்சிருச்சு.
பையன் வந்து நீ படுத்துட்டான்.
கடிக்கும் தான், கடிக்கும் எல்லாம் முட்டும். நீ பழக்கமாயிட்டா ஒன்றும் பண்ணாது.
ஆமாம் மாமா, அந்த மாடு எப்போ மாமா?
ஆ இது சரி, இந்த வீடியோ போட்டால் ஓடுமாடா?
ஆ அதெல்லாம் நிறைய லைக்ஸ் வரும் மாமா.
மாரியம்மன் பேரில் ஏற்றி வச்சிருக்கிறது போடுற மாதிரி.
லைக்ஸ் வருமாடா பாப்பா?
ஆ நிறைய வரும்,
சரிடா சரிடா சரிடா, பார்ப்போம்.
சப்ஸ்கிரைபர்ஸும் நிறைய வரும்.
வருவாங்களாடா?
ம் வருவாங்களே.
சரிடா சரிடா. இங்கே பாரு, ரெண்டு பாப்பா பெத்துடுச்சுது.
ஆமாம்.
இன்னும் கொஞ்ச நேரம் ஆச்சு.